பிச்சை பெருமாள், சனியன் சகட, வில்லனா மிரட்டின கோட்டா சீனிவாசராவ் திரையுலகத்துல சாதிச்சது என்னன்னு தெரியுமா? மூத்த நடிகரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கோட்டா சீனிவாசராவ் உடல்நலக்குறைவு காரணமா காலமானாரு. அவருக்கு வயசு 83. சினிமாவுல தன்னோட சிறப்பான நடிப்பால எல்லாரையும் கவர்ந்த இவரு பல்வேறு இந்திய மொழி படங்கள்ல நடிச்சிருக்காரு. அவரு திரையுலகத்துல சாதிச்சதை இப்ப பார்க்கலாம். வில்லன் அப்புறம் குணச்சித்திர நடிகரான கோட்டா சீனிவாசராவ் ஆந்திர பிரதேசம் கிருஷ்ணா மாவட்டத்துல இருக்கக்கூடிய கங்கிபாடு கிராமத்துல ஜூலை 10ஆம் தேதி 1942வது வருஷம் பிறந்தாரு. 1978வது வருஷம் வெளியான பிராணம் காரிடு அப்படிங்கிற படத்தின் மூலமா சினிமாவுக்கு அறிமுகமானாரு. அதை தொடர்ந்து பல வித்தியாசமான வேடத்துல நடிச்சு பேரெடுத்தாரு. தன்னோட தனித்துவமான நடிப்பால ரசிகர்கள் மனசுல தனி இடத்தை பிடிச்ச கோட்டா சீனிவாசராவ் வில்லன்கள், நகைச்சுவை வேடங்கள் அப்புறம் துணை கதாபாத்திரங்கள் அப்படின்னு பலதரப்பட்ட கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காரு. தெலுங்கு சினிமாவில மாஸ் காட்டி வந்த இவரு 2003வது வருஷம் ஹரி இயக்கத்துல வெளியான சாமி படத்துல பெருமாள் பிச்சை அப்படிங்கிற வில்லன் கதாபாத்திரத்துல தன்னோட தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தினாரு. அந்த படத்துக்கு பின்னாடி தமிழ் ரசிகர்களுக்கு இவர் பிடிச்சமான நடிகரா மாறினதை தொடர்ந்து குத்து, ஜோர், ஏய் திருப்பாச்சி, பரமசிவன், சத்யம், கோ, சாமி 2, காத்தாடி அப்படின்னு பல படங்கள்ல நடிச்சு தன்னோட வில்லத்தனத்தால பாராட்டு பெற்றவர் தான் கோட்டா சீனிவாசராவ். இவர் கடைசியா திரையரங்கு வெளியீடு படத்துல நடிச்சது 2023ல வெளியான ஸ்வர்ண சுந்தரி படத்துல தான். சினிமாவை தவிர அரசியல்லையும் தீவிரமா செயல்பட்ட கோட்டா சீனிவாசராவ் 1999ல இருந்து 2004 வரைக்கும் விஜயவாடா கிழக்கு சட்டமன்ற உறுப்பினரா இருந்தவர். பல படங்கள்ல அரசியல்வாதியா நடிச்சிருக்கக்கூடிய கோட்டா சீனிவாசராவ் அறிவியல் இளங்கலை பட்டம் பெற்றவர். நடிப்பு துறையில முழுமையா ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுல பணியாற்றினாரு. அவரோட ஆரம்ப கால லட்சியம் தன்னோட அப்பா மாதிரியே டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஆனா காலேஜ்ல நாடகத்துல இருந்த ஈடுபாடு அவரை நடிப்பு துறையோட பக்கமா இழுத்துட்டு வந்துச்சு. தன்னோட நடிப்பால எல்லாரையும் கவர்ந்த கோட்டா சீனிவாசராவுக்கு 2015வது வருஷம் மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிச்சது. ஆந்திர அரசு பல நந்தி விருதுகளை கொடுத்து இவரை கௌரவப்படுத்தியிருக்கு. கோட்டா சீனிவாசராவுக்கு ருக்மணி அப்படிங்கிற மனைவியும் 2 மகள்களும் இருக்காங்க. அவரோட ஒரே மகன் கோட்டா வெங்கட ஆஞ்சநேய பிரசாத்தும் ஒரு நடிகர் தான். அவர் 2010வது வருஷம் நடந்த சாலை விபத்துல உயிரிழந்துட்டாரு. கோட்டா சீனிவாசராவோட இளைய சகோதரர் கோட்டா ரங்காராவ் சீரியல்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு.